உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா நாலு முட்டை இருந்தால் போதும், சூப்பரான சிக்கன் குழம்போட டேஸ்ட்லேயே செஞ்சிடலாம். Hi friends, welcome and welcome back to my channel. இந்த குழம்பு செய்யறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு பத்து பல் சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக நாலே நாலு மிளகு, அதுக்கப்புறமா கொஞ்சம் சோம்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பும் சேர்த்திட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி, தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வதங்க வைக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை இல்லாமல் அந்த குழம்போட டேஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்கும். இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வதக்கணும்னாலே போதும், இந்த எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த வெங்காயமெல்லாம் நல்லா ஒயிட் கலர் ஆகிற மாதிரி ஆயிரும், கண்ணாடி பதத்துக்கு வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாய் தூளும் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம சேர்த்தணும். அப்படி இல்லைன்னா மசாலா எல்லாம் கருகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது நல்லா ஆறின உடனே ஜாரில் சேர்த்திட்டு நைஸ் பேஸ்ட்டாக அடித்து எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். நம்ம வதக்கின கடாயிலேயே கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு தாளிப்புக்காக கொஞ்சமாக சோம்பும் சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த உடனேயே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் இப்போ சேர்த்துற அளவுகள் எல்லாமே நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் நிறைய உப்பு சேர்த்த வேண்டாம், நம்ம பார்த்துட்டு சேர்த்தனா போதும். அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற நல்ல பெரிய தக்காளியில் ஹாஃப் தக்காளி சேர்த்தனா போதும். தக்காளியுமே நல்லா ரெட் கலராக இருந்ததுன்னா கிரேவி நல்லா கலராக கிடைக்கும். தக்காளி நல்லா குழைவாக வதங்குற அளவு வதக்கி விட்டுட்டு நம்ம அடித்து வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிட்டே இருப்போம். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதையும் இது கூடயே சேர்த்திடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி நல்லா கொதிச்சு வந்துட்டே இருக்கும். நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். இதில் வந்து நிறைய வெங்காயம் சேர்த்தனோம்னா தான் நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேரும்போது சாதத்துக்கு நமக்கு எந்த ஒரு பொரியலுமே தேவையில்லை. இந்த முட்டையும் வெங்காயமே இருந்தால் போதும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே காரம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாம். உங்ககிட்ட முட்டை கிரேவியோட மசாலா இருந்ததுன்னா அது கூட கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ஆனால் இது சிக்கன் டேஸ்ட்டில் செய்கிறதுனால சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்திட்டு இது நல்லா பொங்கி வந்துகிட்டே இருக்கும்.
அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற முட்டையை ரெண்டு மூணு இடத்துல கீரல் போட்டுட்டு இது கூட சேர்த்திக்கலாம். கீரல் போட்டோம்னா தான் அந்த முட்டைக்குள்ளே எல்லாமே இதோட குழம்பு நல்லா ஊறி இருக்கும். கீரல் போட்டு வச்சுருக்கிற முட்டை எல்லாத்தையுமே சேர்த்திட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான முட்டை குழம்பு, அதுவும் சிக்கன் குழம்போட டேஸ்ட்டில் ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முட்டை வேக வச்சு சேர்த்தனா பிடிக்காதுன்னா கடைசியாக முட்டையை டேரெக்டாக உடச்சி ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சு நம்ம குக் பண்ணனோம்னா முட்டையும் நல்லா வெந்து வந்திருக்கும். அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.